வணக்கம், நான் டாக்டர் லக்ஷ்மி கணேஷ், மதுரையிலேருந்து ஜெயின் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன்.
திருமணமாகி எத்தனை நாட்கள் கருத்தரிப்பிற்கு காத்திருக்கலாம் டாக்டர்?
கல்யாணமாகி நம்ம சொல்கிற அட்வைஸே வந்து 1 இயர் வரைக்கும் மேக்ஸிமம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலே வெயிட் பண்ணாமல் என்ன ஏதுன்னு நம்ம டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. ஏன் நமக்கு வந்து 1 இயர் ஆகிடுச்சு, ரெகுலராக நம்ம வந்து உறவில் இருக்காங்க, ஆனாலும் குழந்தை தரிக்கலை அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. அவங்க குடும்ப டாக்டரை பார்த்துட்டு செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ ஒரு சிலர் வந்து லேட் மேரேஜாகவே ஆகுது, 30 வயசுக்கு மேலேயே கூட கல்யாணம் நடக்குது. அவங்கெல்லாம் ஒரு வருஷம் வரைக்கும் கூட காத்திருக்க வேண்டாம். ஒரு 6 மாதத்துலேயே அவங்க வந்து சீக்கிரமே கன்சல்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. இன்னும் ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, கொஞ்சம் நம்ம பிளான் பண்ணிக்குவோம், நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகிக்குவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அது ஒன்றும் தப்பு இல்லை, செட்டில் ஆகிட்டு குழந்தை பெற்றுக்கிறது நல்ல விஷயந்தான். பட் அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு குடும்ப டாக்டர்கிட்ட போய் அவங்க உடலை பரிசோதனை பண்ணிவிட்டு எல்லாமே நார்மல் அப்படின்னா அவங்க வந்து வெயிட் பண்ணலாம். சப்போஸ் அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன குறைபாடுகள் ஒய்ஃபுக்கோ ஹஸ்பண்டுக்கோ இருந்துச்சுன்னா அவங்க அந்த பிளான் பண்ணுற டயத்தில் அந்த குறைபாடுகளை வந்து சரி செஞ்சுக்க முடியும். ஸோ அதனால தான் எர்லியராக வந்து கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் லைஃப்பை ஆரம்பிக்கலாம்.